இது வந்து செகண்ட் வீடியோ. குன்றின் மேல் இட்ட விளக்கு வரைக்கும் அந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். குலவிச்சை கல்லாமற் பாகம் படும். குலவிச்சை கல்லாமற் பாகம் படும் அப்படின்னா இதோட பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, படியாமலே வரும் கரு வரும் அறிவு. படியாமலே வரும் அறிவு. குலத்துக்கு உரிய அறிவு செழுமை கற்று அறியாமலேயே இயல்பாக ஒருவனுக்கு வந்து படியும். அவங்க கற்று இல்லைனாலும் அந்த குலத்துக்கு உரிய அறிவு செழுமை வந்து அவங்களுக்கு இயல்பாகவே அவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. குலவிச்சை கல்லாமற் பாகம் படும். படியாமலே வரும் அறிவு. குலத்துக்கு உரிய அறிவு செழுமை கற்று அறியாமலேயே இயல்பாக ஒருவனுக்கு வந்து படியும். கற்றலின் கேட்டலே நன்று. கற்றலின் கேட்டலே நன்று. பாடம் கேட்டு படித்தல். கற்றலின் கேட்டலே நன்று, பாடம் கேட்டு படித்தல். படித்து அறிதலை காட்டிலும் அவற்றை தக்க ஆசிரியரிடம் முறையோடு பாடம் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு ஆசிரியரிடம் போய் பாடம் க படிக்கும்போது நமக்கு தேவையான டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணிக்க முடியும்ல, அதுதான் கற்றலின் கேட்டலே நன்று, பாடம் கேட்டு படித்தல். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வமும் இதே பொருளை தான் சொல்லுவாங்க. கற்றலின் கேட்டலே நன்று, பாடம் கேட்டு படித்தல். குரங்கின் கை கொல்லி கொடுத்து விடல். குரங்கின் கை கொல்லி கொடுத்து விடல் அப்படின்னா தீயவனுக்கு வழங்க வேண்டாம். இப்போ குரங்கோட கையில வந்து கொல்லியை தீக்கொல்லி இருக்குல்ல, அதை கொடுத்து அனுப்புனா என்ன பண்ணும் அப்படின்னா குரங்கு ஊர் முழுவதையும் சுட்டு பொசுக்கி விடும். ஊர் முழுவதையும் என்ன எரிச்சு விடும். அது போலதான் தீயவனுக்கு அரசன் பொருட்களை வழங்கினால் பலர் அதனால் துன்பம் அடைவர். அதாவது தீயவனுக்கு வந்து எதுவும் தரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. குரங்கின் கை கொல்லி கொடுத்து விடல். குரங்குக்கு வந்து கொல்லி கொடுத்தா அது ஊர் ஃபுல்லா எப்படி அழிச்சிருமோ அந்த மாதிரிதான் தீயவனுக்கு வந்து பொருள் எதுவும் வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குரங்கின் கை கொல்லி கொடுத்து விடல். ஓர் அறையில் பாம்போடு உடனுறையும் ஆறு. ஓர் அறையில் பாம்போடு உடனுறையும் ஆறு. தலைமை கருதுபவரை அழிக்க வேண்டும். தலைமை கருதுபவரை அழிக்க வேண்டும். அதாவது தன்னோட தலைமை அப்படின்னு சொல்லி அகம்பாவமா இருக்கவங்களோட தலைமை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களா அவங்க, அந்த தலைமை கருதுபவரை வந்து அழிக்க வேண்டும். ஓரறையில் பாம்போடு உடனுறையும் ஆறு. ஒருவர் பொறை இருவர் நட்பு. பொறை அப்படின்னா என்ன? பொறுத்து கொள்ளுதல். ஒருவர் பொறை இருவர் நட்பு. நண்பர் தீங்கினை பொறுத்தல். நண்பர் தீங்கினை பொறுத்தல். நட்பில் வந்து பிழை பொறுத்தல் இல்லாத போது அது நிலையாகாது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேர் நட்பா இருந்தாங்க அப்படின்னா, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து பிழை வந்து பொறுத்து கொள்ள வேண்டும். அப்படி பிழை பொறுத்தல் அந்த நட்புல இல்லை அப்படின்னா அந்த நட்பு வந்து நிலையானதாக இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவர் பொறை இருவர் நட்பு. நண்பர் தீங்கினை பொறுத்தல். எழுப்பு எழுப்புபவோ துஞ்சு புலியை துயில். எழுப்புவோ துஞ்சு புலியை துயில். அரசனுக்கு கோபம் வரும் செயல். இதன் பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அரசனுக்கு கோபம் வரும் செயல். இப்போ புலியை வந்து துயில் எழுப்பினார் அவர்களே அழிவார்கள். புலியில வந்து யார் வந்து துயில் எழுப்புறாங்களோ அவங்க வந்து அழிவாங்க. அந்த மாதிரி தான் அரசன் மீது அவர்களும் பகைத்து அதன் கோபத்தை கிளறிவிட்டார். அரசனை வந்து பகைத்து அவங்களோட கோபத்தை வந்து கிளர்னா அவங்க வந்து அழிஞ்சு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ புயல் புலியை வந்து துயில் எழுப்புனா அவங்க அழிஞ்சிருவாங்க. அதே மாதிரி தான் அரசனை வந்து யார் கோபப்படுத்தி கோபத்தை ஏற்படுத்துறாங்களோ அவங்களும் அழிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. துஞ்சு புலியை துயில், அரசனுக்கு கோபம் வரும் செயல்.
உலக்கை மேல் காக்கை. உலக்கை மேல் காக்கை அளவற்ற ஆசைப்படுபவர். உலக்கை மேல் காக்கை அளவற்ற ஆசைப்படுபவர். உலக்கையை உயர்த்து குத்துகின்ற காலத்து அதன் மேல் காக்கை அமர்வதும் இயலாது. உரலின் கண் இருப்பதை அதனால் உண்ணவும் முடியாது. அதுபோல மனத்திலே அறியாமை உடையவர்களின் முயற்சியும் பயனற்று போகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உலக்கையை வந்து குத்திட்டே இருக்கு குத்திட்டு இருக்கும் போது கா காகத்தினால அது அந்த உலக்கையோட கண்ணில் இருக்கிறதையும் சாப்பிட முடியாது, உலக்கைக்குள்ள இருக்கிறதையும் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி தான் மனதுல வந்து அறியாமை உடையவர்களோட முயற்சி வந்து எப்படிதான் இருக்கும்னா பயன் இல்லாம தான் இருக்கும். உலக்கை மேல் காக்கை அளவற்ற ஆசைப்படுபவர். இறைதோறும் ஊறும் கிணறு. இறைதோறும் ஊறும் கிணறு. இப்போ ஒரு கிணத்துல வந்து நீர் இறைக்க இறைக்க வந்து அந்த கிணறுல வந்து நீர் வந்து என்ன ஊறிக்கொண்டே இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்க பொருளை வந்து கொடுக்க கொடுக்க வந்து நம்ம கிட்ட இருக்க பொருள் வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கொடையால் பொருள் மிகுதியாகும் நல்லூர் ஒருவனுக்கு வந்து வாய்க்கும். இறைத்த கிணறு ஊறும் இறையாத கிணறு நாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைத்த கிணறு ஊறும் இறையாத கிணறு வந்து நாறும் கூட சொல்லுவாங்க. கொடையால் பொருள் மிகுதியாகும் நல்லூர் ஒருவனுக்கு வந்து வாய்க்கும். ஆயிரம் காக்கைக்கோர் கல். ஆயிரம் காக்கைக்கோர் கல் மக்களிடம் அன்பு. ஆயிரம் காக்கைக்கோர் கல் மக்களிடம் அன்பு. ஆயிரம் காக்கையை வந்து இப்போ ஆயிரம் காக்கா வந்து இருக்குது அப்படின்னா ஒரு கல்லை வச்சு அடிச்சா அது எல்லா காக்காவுமே பறந்து போயிடும். அதே மாதிரி தான் அவ்வேந்தன் ஒருவனை அப்பகைவர்கள் அனைவரையும் தோற்று ஓட செய்து விடுவான். ஆயிரம் காக்கையை ஓட்டுவதற்கு ஒரு சில்லை ஒரு கல்லை போதுமானது போல அவ்வேந்தன் ஒருவனை அப்பகைவர்கள் அனைவரையும் தோற்று ஓட செய்து விடுவான். மக்களிடம் வந்து அந்த வேந்தனுக்கு வந்து மக்களோட அன்பு இருந்துச்சுன்னா அப்பகைவர்கள் அனைவரையும் தோற்று ஓட செய்து விடுவான். இருதலை இருதலை கொல்லியின் பார். இருதலை கொல்லியின் பார். போலி நண்பர்கள் கேடு செய்வார்கள். போலி நண்பர்கள் கேடு செய்வார்கள். அருமோ நரிநக்கிற்கென்று கடல். அருமோ நரிநக்கிற்கென்று கடல். வருவாய் உடைய செல்வம். வருவாய் உடைய செல்வம். ஏவல் செய்பவர் பலராலும் களவு செய்யப்பட்டாலும் வருவாய் மிகுந்தவர்களுடைய பெரும் செல்வமும் குறைந்து போவதில்லை. வருவாய் மிகுந்த ஒருத்தவங்கள்ட்ட செல்வம் வந்து இருக்குது, அவங்கள்ட்ட வந்து யார் களவு செய்தாலும் அவங்களோட வந்து வருவாய் மிகுந்தவர்கள்னால அவங்களோட செல்வம் வந்து குறைந்து போகாது. அருமோ நரிநக்கிற்றென்று கடல் வருவாய் உடைய செல்வம். அரிமடமும் சான்றோருக்கு அணி. அறிந்து செய்யும் அறியாமை செயல். அரிமடமும் சான்றோருக்கு அணி. அதாவது அவங்க அந்த அந்த செயல் வந்து செய்யறது வந்து அறியாமை தெரிஞ்சேதான் அந்த செயல் வந்து தவறுன்னு தெரிஞ்சே செய்யறாங்க. அறிந்து செய்யும் அறியாமை செயல். அரிமடமும் சான்றோருக்கு வந்து அறி சான்றோர் வந்து என்னன்னா அது வந்து அறியாமை செயல் தெரிஞ்சுதான் அறிஞ்சுதான் செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அரிமடமும் சான்றோருக்கு அணி. அறிவு ஆடை போன்றது. அணியெல்லாம் ஆடையின் பின். ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஆடை தான், அதுக்கப்புறம் தான் அணி. அந்த மாதிரி தான் அறிவு அப்படின்னு சொல்றாங்க. அறிவு வந்து என்ன ஆடை போன்றது. உவர்நிலம் உவர்நிலம் உட்கொதிக்க உட்கொதிக்குமாறு. உவர்நிலம் உட்கொதிக்குமாறு. பகைவனை அன்பால் வசமாக்க முடியாது. இப்போ பகைவரை அவருக்கு அருள் செய்வதன் மூலம் நமக்கு வேண்டியவராக்கிவிட முடியாது. நம் செயலை ஐயமுற்று அதிகமான உட்கொதிப்பை அடைவர். இப்போ நம்மளோட எதிரி யாராச்சும் இருந்தாங்கன்னா இருந்தாங்கன்னா அப்படின்னா அவங்கள்ட்ட போய் அன்பா இருந்து அவங்கள வந்து அன்பால் வசமாக்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம அன்பா இருந்தா கூட அவங்களுக்கு வந்து சந்தேகம் தான் ஏற்படும். நம்மளோட செயல் வந்து என்ன சந்தேகத்தை ஏற்படுத்தி அது அதிகமான கோபத்தை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. உபர்நிலம் உபர்நிலம் உட்குதிக்க மாறு. இப்போ ஒரு உபர்நிலம் வந்து இருக்கு அப்படின்னா அதை சுத்தி வந்து கல் கட்டி வச்சிருந்தாலும் அது எப்படி தான் இருக்கும்னா சூடாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் பகைவனை வந்து என்ன அன்பால் வசமாக்க முடியாது.